அரசுமுறை பயணமாக ஜப்பான் தலைநகர் டோக்கியோ சென்றடைந்த பிரதமர் நரேந்திர மோதி ஜப்பான் பிரதமர் இஷிபாவை சந்திக்க ஆவலுடன் இருப்பதாக தெரிவித்துள்ளார். பதினைந்தாவது இந்தியா ஜப்பான் வருடாந்திர உச்சி மாநாடு ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் தொடங்குகிறது. இதில் பங்கேற்பதற்காக நேற்று இரவு புதுதில்லியிலிருந்து புறப்பட்ட பிரதமர் நரேந்திர மோதி இன்று அதிகாலை டோக்கியோ சென்றடைந்தார். விமான நிலையத்தில் பிரதமருக்கு பாரம்பரிய கலாச்சார முறைப்படி சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஜப்பான் புறப்படுவதற்கு முன் பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த பதினோரு ஆண்டுகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைந்துள்ள இரு நாடுகள் இடையேயான உறவை அடுத்த கட்டத்திற்கு முன்னெடுத்து செல்வதில் கவனம் செலுத்த உள்ளதாக தெரிவித்துள்ளார். செயற்கை நுண்ணறிவு மற்றும் செமி கண்டக்டர் உள்ளிட்ட புதிய மற்றும் வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களில் ஒத்துழைப்பை மேம்படுத்தவும் ஜப்பான் பிரதமருடன் பேச்சு நடத்த உள்ளதாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். ஜப்பான் பயணத்தை முடித்துக்கொண்டு சீனாவில் நடைபெறவுள்ள ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் கலந்து கொள்ள உள்ளது குறித்து பதிவிட்டுள்ள பிரதமர் நரேந்திர மோடி, பிராந்திய ஒத்துழைப்பை வலுப்படுத்த ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உறுப்பினர்கள் இணைந்து செயல்பட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இரு நாடுகளில் தாம் மேற்கொள்ளும் நாட்டின் தேசிய நலன்களையும் முன்னுரிமைகளையும் மேம்படுத்தும் என்று பிரதமர் தமது பதிவில் கூறியுள்ளார். டோக்கியோ சென்றடைந்த பின் பதிவிட்டுள்ள பிரதமர் நரேந்திர மோடி, இந்தியா ஜப்பான் இடையேயான வளர்ச்சி பாதையில் ஒத்துழைப்பு வலுப்பெற்று வரும் சூழலில் பிரதமர் இஷிபாவை சந்திப்பதில் ஆவலுடன் இருப்பதாக கூறியுள்ளார். இரு நாடுகளுக்கிடையேயான கூட்டாண்மையை மேலும் வலுப்படுத்தவும் புதிய வாய்ப்புகளை கண்டறியவும் வழிவகுக்கும் எனவும் பிரதமர் நரேந்திர மோடி தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.